திண்டுக்கல் சாமி வந்து அவர் அடைஞ்ச நிலையை வந்து யார்கிட்டயுமே ஒன்றும் சொல்லல, வெளிப்படையா வாய் திறந்து இல்லையா, அப்படி தன்னை மறைச்சே இருந்திருக்காங்க. அதுதான் அர்த்தமாகுது.
புரியல, அடுத்த நிலையா?
அதாவது அவர் வந்து அந்த 1943லயே வந்து செய்தியை பெற்றுக் கொண்டார் இல்லையா?
ஆ ஆமாங்க ஐயா.
43 தானே, ஆகஸ்ட் 43 தானே.
43 ஆகஸ்ட் மாதம்.
அதுல இருந்து அவர் வந்து அப்ப வந்து வள்ளலாரை விட முன்னாடியே அந்த நிலையை எழுதிட்டார். அவர் 51ல என்னமோ தான் எழுதினாரு.
இல்லை இல்லை, நம்ம அப்படியெல்லாம் கம்பேர் பண்ணக்கூடாது.
சரி சரி சரி
அப்படியெல்லாம் அந்த மாதிரி நம்ம இதெல்லாம் கம்பேர் பண்ணக்கூடாது. அந்த மாதிரி தப்பு.
சரி.
அது வந்து ஒரு ஆன்மா வந்து எந்த அளவுக்கு இப்போ வள்ளல் பெருமான் அந்த நிலைக்கு வந்தாருன்னா, அவர் 10 பிறவியில் சிவனடியாராகவும் சிவயோகியாகவும் சிவஞானியாகவும் அது எல்லா அனுபவத்தை திரட்டி பூரணமான பிறகு அந்த ஒரு இது வருது. அதே மாதிரி இன்னொரு ஆன்மா ஏன் இருக்கக்கூடாது?
ம் சரி சரி சரி.
அதே மாதிரி இன்னொரு ஆன்மா ஏன் இருக்கக்கூடாது? இருக்கக்கூடாதுன்னு நாம் முடிவு பண்ணிட்டா எப்படி?
கொஞ்சம் கொஞ்சம் நல்ல நல்ல விஷயம் கொஞ்சம் கிளியராக கேட்கல.
ஆ சொல்லுங்க ஐயா.
அதாவது அதை கம்பேர் பண்ணக்கூடாது அப்போ இல்லையா?
ஆமாம் ஆமாம், கம்பேரில் ஒரு ஆன்மா எல்லாருமே ஒரு எறும்புக்குள்ள இருக்கிறவும் அந்த அதே ஆன்மா தான் இல்லைங்களா?
சரி சரி.
அதில் பக்குவம் பக்குவம் அபக்குவம் பக்குவம் அபக்குவம் இது இப்படி தான் பிரிக்கணும்.
அதுதான்.
ஆனால் இதுக்கெல்லாம் தாண்டி என்ன நிலை அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு ஆன்மாவினுடைய உண்மையான நிலைன்றது ஒரு நிமிஷம். வள்ளல் பெருமானே சொல்கிறார், புகழ அரும் அகண்ட பூரண நடுவால் அகநடு வகுத்த அருட்பெருஞ்சோதி. புகழ அரும் அகண்ட பூரண நடுவால் அகநடு வகுத்த அற்பம். இது ஒரு ஒரு வரிக்கு நம்ம அர்த்தம் தெரிஞ்சுக்கிட்டோம்னா ஒரு ஆன்மாவை பற்றி தெரிஞ்சுக்கலாம். புகழ அரும் அகண்ட பூரண நடு அப்படின்னு சொல்கிறார். அதாவது நம்ம கண்ணால் வந்து ஆகாயத்தை பார்க்குறோம். ஒரு முழுமையான ஆகாயத்தை நம்ம பார்க்கணும்னா ஒரு மலை மேலே, உயரமான மலை மேலே ஏறி கட்டட மறைப்பு மரமறைப்புலாம் இல்லாமல் நம்ம வந்து அந்த ஆகாயத்தை பார்க்கும்போது பிரம்மாண்டமாக இருக்குது இல்லைங்களா? ஹலோ, கேட்குதுங்களா இல்லையா?
கேட்குது கேட்குது.
அது எப்படி தெரியும்னா ஒரு பெரிய குடை மாதிரி இருக்கும் இல்லைங்க, கவிழ்ந்த ஒரு குடை மாதிரி ஒரு அரை வட்டம் அங்கே பெரிய.
ஆமாம் ஆமாம். இல்லை, நம்ம சாதாரண கிரவுண்டில், ஓப்பன் கிரவுண்டில் படுத்து பார்த்தாலே அது மாதிரி தெரியும்.
ஆமாம், இப்போ ஒரு பெரிய ஒரு வெட்ட வெளி பாலைவனத்தில் பார்த்தா கூட ஒரு கட்டட மறைப்பு இல்லாத இது பார்க்கும்போது உங்களுக்கு அது பிரம்மாண்டமாக தெரியும். அது அரை.
ஒரு ஆஃப் ரவுண்டா கோலத்துல வரும்.
ஆமாம், ஆஃப் கோலம். அமெரிக்காவிலேருந்து பார்க்குறவனுக்கு
அரைக்கோளத்துக்குள்ள நடுவுல இருக்கிற மாதிரி இருக்கணும்.
கரெக்ட் கரெக்ட். அரைக்கோளம் நமக்கு எதுக்கு தெரியுதுன்னா பூமிக்கு கீழே நம்ம பார்க்க முடியாது. நம்ம கண்ணுக்கு கெப்பாசிட்டி அவ்வளோ தான். அப்படியே கற்பனை பண்ணி பாருங்கள், பூமிக்கு அந்த பக்கம் அமெரிக்காவில் இருக்கிற பார்க்கறது ரெண்டுத்தையும் இணைக்கும் போது என்னங்கன்னா ஒரு பெரிய முழு வட்டம் தெரியும் இல்லைங்களா? அது பிரம்மாண்டமாக தெரியும். அப்படி கண்ணால் பார்க்குற அந்த பிரம்மாண்டமாக தெரிகிற அந்த அகண்ட வானம் முழுமையான வானத்தில் ஒரு சின்ன ஒரு ட்ராப் மாதிரின்றார் சரவணானந்த சாமி. அதாவது ஒரு சமுத்திரம் இருக்குது, அதில் ஒரு ட்ராப் எம்மாத்திரம். அந்த மாதிரி தான் நம்ம கண்ணால் பார்க்குற இந்த பிரம்மாண்டமான நம்ம கண்ணுக்கு எட்டிய தூரம் தெரிகிறதுனா அந்த அகண்ட ஒரு இதில் வந்து அது ஒரு சின்ன ஒரு சமுத்திரத்தில் ஒரு ட்ராப் மாதிரி. அப்போது முழுமையான வானத்தை வந்து அருள் உணர்வினால் தான் பார்க்க முடியுமே தவிர மனோ கற்பனை கூட அது செல்லுபடியாகாது. அதனால தான்
சுவாமி அடைஞ்ச நிலையை வந்து யாருக்குமே சுற்றுச்சூழல் நிலையில தெரியப்படுத்தல. அவர் ஒளி உடம்போடையே தான் இருந்திருக்காரு கடைசி வரைக்கும். அப்படிதான் அர்த்தமாகுது.
ஆமாம் ஆமாம். இந்த வரிக்கு முதல்ல நாம் இது தெரிஞ்சுப்போம். அப்போ அதான் புகழ அரும், அதாவது வார்த்தைகளாலோ எண்ணங்களாலோ சொல்ல முடியாத புகழ அரும் அகண்டம் அப்படின்றார். அந்த அகண்டத்துக்கு அதுக்கும் மூலப்பொருளாக இருக்கிறது தான் அதோட இருக்கிற அந்த மெய்ப்பொருள், மெய்ப்பொருள் வெளி சச்சு, அந்த அன்பு என்கின்ற ஒரு வெளி, அதுதான் பூரண நடுன்றார். அதுதான் எல்லாத்துக்கும் நடுவாக இருக்கிறது. நடுன்னா இந்த இடத்துல ஆதி மூலமாக இருக்குது. ஆக அகண்ட வெளி முற்றும் நிறைந்தவர் தான் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர். அந்த அகண்ட வெளியோ கணக்கு எல்லை என்பது கிடையாது. அதனால தான் புகழ அரும் அகண்ட பூரணம் அப்படின்னு சொல்லிட்டு அதாலே அகநடு வகுத்து அருட்பெரும் ஜோதி. அகம்னா ஆன்மா, அகநடுன்னா ஆன்மாவுக்கும் ஆன்மாவும் அதற்குடைய நடுவாக இருக்கிற அருள். அந்த ஆன்மாவுடைய நடுவில் எதுன்னு பார்த்தா அருள் ஒளி தான் அதுக்கு நடுவாக இருக்குது. அப்போது ஆன்மாவுக்கு உள்ளே இருக்கிற ஆன்மா, ஆன்மானாலே அது நடுவை கொண்டது தான். எந்த ஒரு இதுவும் தனக்குன்னு ஒரு நடுவை கொண்டது. இப்போ ஒரு அணுவை எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு நடு புரோட்டான் உட்கரு, அதனால் நடு இல்லாமல் எதுவுமே இருக்காது. அதே மாதிரி ஆன்மா அதனுடைய நடு. இது எதுன்னா புகழரும் அகண்ட பூரண நடுவால் அகநடு வகுத்த அருட்பெருஞ்சோதினும் போது அதுக்கு என்ன ஷார்ட்டாக சொல்லணும்னா சுவாமி சரவணானந்தா சாமி அதுக்கு என்ன சொல்கிறாருன்னா, அகண்டாகாச நிறைவிலே சிற்றணுவான ஆன்மா. இப்போ புரியுது இல்லைங்களா? அகண்டாகாச நிறைவிலே சிற்றணுவான ஆன்மா. அதை வள்ளல் பெரும் நிறைவிலே அதுவே நிறைவு நிறைவுங்க ஐயா.
நிறைவு நிலையில்.
ஆமாம், நிறைவு, ஃபுல்னஸ்.
பூரணம், முழுமையான.
அது அப்படியே ஒரு ஆன்மாவாக வருது. அது எறும்புக்குள்ளே இருக்கிற ஆன்மாவும் அதே தான், மலத்தில் இருக்கிற புழுவுக்குள்ளே இருக்கிற ஆன்மாவும் அதே தான், பெரிய ஞானிக்கு இருக்கிற ஆன்மாவும் அதில் வந்து எந்த மாற்றமும் இல்லை. ஆனால் அது புறநிலையில் பக்குவப்பட்டு தான் வரணும். உலகியல் வாழ்வில் அதுவே ஒரு ஜீவனாக வெளிப்பட்டு இந்த அனுபவம்லாம் நிறைவான பிறகு தான் அது தன்னை அறிந்து கொள்ள முடியும். அது ஒரு இயற்கை அப்படி தான் இருக்குது. அதனால் இந்த ஆகாச வெளி முற்றுமே ஆண்மணுக்களுடைய செறிவு நிலையாக தான் இருக்குது. அப்போ எல்லா ஆன்மாக்களுமே பொது. இதை வந்து பெருமானார் வந்து இன்னொரு இடத்துல சொல்கிறார், பயிர்ப்புரு கரண பரிசுகள் பற்பல, பயிர்ப்புரு கரண பரிசுகள் பற்பல, உயிர் திரள் ஒன்று. இந்த இடத்துல உயிர்னா ஆன்மாவுக்குரியது. ஆன்ம அணுக்கள்ல ஒரே மாதிரியானதுன்றார். அந்த ஆன்ம அணுக்களுக்கு மேலே இருக்கிற பயிர்ப்புரு கரண பரிசுகள்னு இந்த இடத்துல அகக்கரணம் புறக்கரணம் எல்லாம் சேர்த்து தான் வரும். அகக்கரணம்ன்றது மனம் சித்தம் புத்தி அகங்காரம், புறக்கரணம்ன்றது மனம் வாக்கு காயம். இந்த கரண பரிசுன்றது ஒரு ஆன்மாவுக்கு ஆடாக இருக்கும், அதனுடைய சுபாவ குணமாக இருக்கும். இன்னொரு ஆன்மாவுக்கு முயலாக இருக்கும் புறத்தில். இது வந்து கரண பரிசு, அந்தந்த பக்குவத்துக்கு ஏற்ற மாதிரி அதுக்கு ஒரு பரிசு. இன்னொன்று சிங்கமாக இருக்கும். ஆனால் உயிர் திரள் ஒன்று. இன்னொருத்தர் பக்குவப்பட்டு ஒரு ஞானியாக இருப்பார், ஒருத்தர் சிவன் அடியாராக இருப்பார், ஒருத்தர் சிவ யோகியாக இருப்பார். இப்படி புறத்தில் உடல் நிலையில் புற ஜீவனுடைய பக்குவ நிலையில் அது வந்து தாமச குணம் இருக்கும், அப்புறம் தமோ குணம் ரஜோகுணம், அது அப்படியே பக்குவப்பட்டு பக்குவப்பட்டு சத்துவ குணத்துக்கு வருது. அது புறத்தில் அது வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஒரு ப்ராசஸிங் பரிணாமம் அடைந்தே வருது. ஆனால் இந்த பரிணாம வளர்ச்சிக்கு பின்னாடி இருக்கிற அந்த அசையாத ஒரு ஆன்மா வந்து உயிர் திரள் ஒன்று. அந்த ஆன்மாவானது ஒரே மாதிரியாக தான் இருக்குது. அதனால் அப்போ நிறைய சன்மார்க்கிகள் வந்து சுவாமிகளுடைய இதை ஏற்றுக்க மாட்டாங்க. காரணம் என்னன்னா, அவங்கெல்லாம் முடிவு பண்ணிப்பாங்க, வள்ளலார் மாதிரி இன்னொருத்தர் வர முடியாது, அதுக்கும் அப்பால் வரக்கூடாது அப்படின்னே முடிவு பண்ணிடுறாங்க. அது ஒத்துக்க மாட்டாங்க அவங்க, அது ஒத்துக்க மாட்டாங்க. ஏன்னா அது வந்து இப்போ என்ன மாதிரி சர்ஃபேஸ் சன்மார்க்கி மாதிரி தான், என்ன மாதிரி ஒரு சர்ஃபேஸ் சன்மார்க்கி,
என்ன புரியல?
சர்ஃபேஸ் சன்மார்க்கி.
சர்வசா
இங்கிலீஷில் சொல்கிறேன். சர்ஃபேஸ்னா என்ன? சர்ஃபேஸ்.
சர்ஃபேஸா?
ஆ,
சர்ஃபேஸ்னா வெட்ட வெளியா?
ஐயா என்னங்க ஐயா சார், ஒரு கம்பெனியில் மேனேஜர் ஆகிறீங்க, சர்ஃபேஸ்னா என்ன?
சர்ஃபேஸ்ன்னு SURFACEயா?
SURFACE, surface.
சர்ஃபேஸ்ல சமமான இருக்குமா?
நுனி, நுனி மேலே மேலே, அதாவது நுனியில் இருக்கிறோம், மேல் மட்டம் சர்ஃபேஸ்.
சரி சரி.
இப்போது கடல் ஆழத்தில் இருக்கு, மேலே நாம் அதை பார்க்க முடியுதா?
ம்.
அதனுடைய சர்ஃபேஸ் தான் பார்க்குறோம்,
ஆமா.
மேல் மட்டத்தை தான் பார்க்குறோம். உள்ளே இருக்கிறது ஒன்றும் நமக்கு தெரியாது.
அப்ப சர்ஃபேஸுங்கிறது மேல் பகுதி தானே?
நான் இப்போ அடியேன் வந்து சர்ஃபேஸ் சன்மார்க்கி, சன்மார்க்கத்தை பற்றி எதுவும் தெரியாது, ஆனால் மணிக்கணக்கில் பேசுவேன்
ஆ.
இல்லைங்களா?
ம்.
அனுபவம்லாம் ஒன்றும் கிடையாது.
சரி சரி. அப்படி சொல்லக்கூடாது நீங்க.
இல்லை இல்லை, அது உண்மைதான். அந்த மாதிரி தான் என்ன மாதிரி சகாக்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க வந்து வள்ளலார்னு இதுக்கு முந்தையும் இல்லை, அதுக்கு அவருக்கு ஈக்குவலாக இன்னொருத்தரும் வரமாட்டாங்க, வர முடியாது, அதுக்கு மேலே வரக்கூடாதுன்னு ஆழ்மனத்தில் இது பண்ணியிருக்காங்க, ஒத்துக்க மாட்டாங்க.
அதான் அதான்.
அது கடவுளே வந்து நின்னாலும் அதை ஒத்துக்க மாட்டாங்க, வள்ளலாரை மட்டும்தான் ஒத்துப்பாங்க. காரணம் அது என்ன ஏது ஆன்ம நிலை என்ன அப்படின்றத வந்து அது நம்மளால் அடியன் போன்றவங்களுக்கு புரிஞ்சிக்க முடியாத ஒரு நிலையில் இருக்கும். ஆன்ம உண்மையை புரிஞ்சிக்க முடியாத நிலையில் இருக்கும். அதனால் சரவணானந்தா சாமி அது வந்து அதை கம்பேர்லாம் பண்ணக்கூடாது. முதல் அந்த ஒரு ஆன்மா வந்து ஒரு அதீத பக்குவ நிலை பெற்ற ஆன்மா ராமலிங்க அடிகளார். அது வந்து மறுக்க முடியாத உண்மை. அதுதான் சுத்த சன்மார்க்கத்துக்கு செல்ல மகன், தலைமகன். ஆக சுத்த சன்மார்க்கத்தை வந்து அந்த ராமலிங்க அடிகளார்ன்ற ஒரு ஆன்மா மூலம்தான் அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் தோற்றுவிக்கிறார். ஆக முன்னேடி பக்குவப்பட்ட ஒரு அந்த அருட்பக்குவ நிலை அந்த ஆன்மாவுக்கு கிடைச்சிருக்கு. அப்போ அந்த ஆன்மா தான் உலகுக்கு இப்போ நமக்கு வழிகாட்டிக்கிட்டு இருக்கு. அந்த ஆன்மா தான் சத்தவங்களை எழுப்பிக்கிட்டு இருக்கு. எப்படின்னா முதல்ல தான் அந்த நிலையிலிருந்து எழுந்துக்கிறாரு. எழுந்துக்கிற பிறகு மற்றவங்க எல்லோரையும் அந்த தனிப்பெரும் கருணையினால் எல்லோரையும் எழுப்புறார். அப்படி எழுப்பப்பட்டவர் தான் சுவாமி சரவணானந்தா. அகநிலையில் செத்திருக்கிற ஆன்மாவை எழுப்புறார், அருட்ஜோதியோடு எழுப்புறார் இல்லைங்களா?
அது கொஞ்சம் யோசிக்கணும்.
யோசிக்கல. சத்தவரெல்லாம் சிரித்து ஆங்கு எழுதிரல் அத்தகை காட்டி அருட்பெருஞ்சோதி. சிரித்தல்னா இங்கே பல்ல காட்டி சிரித்தல் இல்லை, அந்த சச்சிதானந்தம், அந்த சச்சிதானந்த அனுபவத்தோடே அருட்ஜோதி சொரூபியாய் அந்த சத்த நிலையிலிருந்து எழுப்புறார்.
அதான்
அப்படி எழுப்புற முதல் அந்த பரிசுத்த ஆன்மா திண்டுக்கல்ல இருக்காதான் சுவாமி சரவணானந்தா. இது எப்படி ஒத்துப்பாங்க? ஒத்துக்க மாட்டாங்களே.
அதான்.
அடி மனம், நம்ம மனம் ஒத்துக்காது. அதான் அது ஒரு வகையான ஒரு இதில் வந்து பைண்ட் ஆகிடுது.
ஆனா சுவாமி வந்து அந்த ஒளியிலேயே இருந்திருக்காரு இல்லையா?
ஆமாங்க ஐயா, இங்கே நீங்கள் தயா விளக்க மாலையில் 8வது பாடல் 10வது பாடலில் பாடுங்க. அந்த தயா விளக்க மாலை 100 பாடல் இருக்குங்களே, அதில் 1943 தான் எழுதினார்.
ஆமா.
அதில் வந்து 8வது பாடல் வந்து ஐந்தொழில் என் கர தளித்து ஐஞ்சொழில் செய்ய பணித்தரைன்னு வருதும்.
ம்.
அதை பொய்யா சொல்ல போகிறாரு?
அதை சொல்ல மாட்டாங்க.
இப்போ யாராவது
அவர் ஏன் சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? அவசியம் என்ன அவர் சொல்றதுக்கு?
இல்லை திருமூலர் ஐயா சொல்லியிருக்காரா, மணிவாசக பெருமான் சொல்லியிருக்காரா, திருநாவுக்கரசர் சொல்லியிருக்காரா, திருஞான சமுதாயம்?
ஆனா அவ்வளவு இருந்து கொஞ்சம் கூட துளி ஒரு அணு அளவு கூட தன்னை வெளிக்காட்டாம சாதாரண மனித தோற்றத்துக்கே இருந்து பண்ணியிருக்காருன்னா
கையை கட்டி அது சின்ன குழந்தைங்க வந்தால் ஒரு ஞாயிற்றுக்கிழமை பார்த்தீங்கன்னா அந்த ஞாயிற்றுக்கிழமையில் அங்கே அக்கம் பக்கத்தில் இருக்கிற குழந்தைங்க ஒரு 4-5 குழந்தை வந்துடும். 2வது படிக்கிறது, 3வது படிக்கிறது, 10வது படிக்கிறது எல்லாம் வந்துடும். அவங்க வரும்போதே சாமி கையை தூக்கிடுவார். அவங்க வரும்போதே சிரிச்சுக்கிட்டே சிரிப்பார். அவளை பார்த்து சிரித்து கையை தூக்கிட்டு அந்த பசங்களெல்லாம் தொப்பு தொப்புன்னு சாமியுடைய திருவடியில் விழுந்து வணங்கிடும். டப்புன்னு எழுந்து ஓடி ஓடி உள்ளே போவார் அறைக்கு.
அதான்
போய் சாக்லேட்லாம் எடுத்து வந்து எல்லாருக்கும் ஒன்று ஒன்று கொடுத்துருவார்.
அதான்
எல்லாம் கும்பிட்டு போயிடும். அது சிரிச்சுக்கிட்டே இருப்பார். அந்த குழந்தைங்க போகிற வரையில் இந்த குழந்தைங்களை பார்த்து சிரிப்பார். அந்த மாதிரி ஒரு இது. அப்புறம் 10வது பாடலில் ஐயா,
ம்.
ஊன் பொருள் வடிவை ஒளியுற செய்தாய் உனக்கு நான் எது செய்ய கடவேன். ஊன் பொருள் வடிவை ஒளி உறச் செய்தாய். அதை நாம தான் புரிஞ்சுக்கணும். அந்த ஊன் உடம்பு ஒளி உடம்பாக மாறிடுச்சுன்றார்.
அதான் ம்.
அதுக்கு மேலே ஒரு சித்தி தான் அப்போவே வந்து சாமிகள் வள்ளல் பெருமான் மாதிரி மறைஞ்சிருக்கலாம். ஆனால் வள்ளல் பெருமான் அப்படி அனுமதி கொடுக்கல. அது மறையக்கூடாது, நீ உலகத்தில் இருந்துக்கிட்டு ஒரு சுத்த சன்மார்க்கி எப்படி வாழணுன்றது வாழ்ந்து காட்டு,
சரி. அதான்
தயவை பற்றி சொல்லிக்கிட்டே இரு அப்படின்னு சாதாரண மனிதர் மாதிரியே வாழ்ந்து காட்டினார்.
அதான்.
சாமி அவங்க சத்திய ஞானிகளுடைய நிலையெல்லாம் அவ்வளோ லேசாக புரிஞ்சிக்க முடியாது. நாம் உருகி சரணாகதி அடைந்து ஐயா உங்களுடைய நிலை என்ன அப்படின்னு நம்ம பல காலம் வேணும்னா தான் அவங்க வந்து நமக்கு உணர்த்துவாங்க.
சரி
அந்த மாதிரி தான்.
சரிங்க, ரொம்ப சந்தோஷம்.
சரி, நன்றிங்க, நன்றி, நன்றிங்க. தயவு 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 தயவு.
மீண்டும் பேசலாம்.